இவர்கள் வெண்டைக்காயை சாப்பிடவே கூடாது. ஏன் தெரியுமா? வெண்டைக்காயில் நல்ல ஊட்டச்சத்து மதிப்பு உள்ளது. இதிலுள்ள கலவைகள் உடல் எடையை குறைக்க உதவுகிறது. இந்த காய்கறி செரிமானத்தை மேம்படுத்துகிறது, இரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறது. சிலர் சாப்பிடவே கூடாது என்று மருத்துவர்கள் கூறும் காய்கறி இது விஷத்தை விட ஆபத்தானதாக மாறும் என எச்சரிக்கின்றனர். அனைத்து வகையான காய்கறிகள், பழங்கள் மற்றும் இறைச்சிகள் ஆரோக்கியத்தை தரும் ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளன. ஆனால் எல்லா வகையான காய்கறிகளையும் எல்லோரும் விரும்புவதில்லை. சிலருக்கு என்ன பிடிக்கும், மருத்துவர்கள் என்ன சாப்பிட சொல்கிறார்கள் என சில வரம்புகள் உண்டு. சிலர் குறிப்பாக ஒரு காய்கறியை சாப்பிடக்கூடாது என்று மருத்துவர்கள் கூறுகின்றார்கள். இது விஷத்தை விட ஆபத்தானதாக மாறும் என எச்சரிக்கின்றனர். இது ஏதோ புதிய வகை காய்கறி அல்ல, நாம் அனைவரும் அறிந்த வெண்டைக்காய் தான். வெண்டைக்காயில் நல்ல ஊட்டச்சத்து மதிப்புள்ளது. இதிலுள்ள கலவைகள் உடல் எடையை குறைக்க உதவுகிறது. இந்த காய்கறி செரிமானத்தை மேம்படுத்துகிறது, இரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறது. ஆனால் இத்தனை ஆரோக்கிய நன்மைகள் இருந்த போதிலும் வெண்டைக்காய் அனைவருக்கும் ஏற்ற காய்கறி இல்லை. இந்த காய்கறியை யார் சாப்பிடக்கூடாது என்று பார்ப்போம். வெண்டைக்காய் ஒவ்வாமை. வெண்டைக்காயில் லெக்டின் என்ற புரதம் உள்ளது. இதில் சிலருக்கு அலர்ஜியை உண்டாக்கும். ஒருவேளை இதை சாப்பிடுவதால் ஏதேனும் பக்க விளைவுகள் ஏற்பட்டால் இந்த காய்கறியை உணவில் சேர்க்காமல் இருப்பது நல்லது. இல்லையெனில் அரிப்பு, வீக்கம், சுவாசிப்பதில் சிரமம் அல்லது வயிற்றுவலி போன்ற அறிகுறிகள் ஏற்படலாம். செரிமான பிரச்சனைகள். வெண்டைக்காயில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது சிலருக்கு வாயு மற்றும் வீக்கத்தை உண்டாக்கலாம். மலச்சிக்கல் அல்லது வயிற்றுப்போக்கு போன்ற செரிமான பிரச்சனைகள் உள்ளவர்கள் வெண்டைக்காயை சாப்பிட்டால் இந்த பிரச்சனைகளை மோசமாக்கும். சர்க்கரை அளவுகள். சர்க்கரை நோயாளிகளுக்கு வெண்டைக்காய் உகந்ததல்ல. இந்த காய்கறியில் இரத்த சர்க்கரை அளவை குறைக்கக்கூடிய கூறுகள் உள்ளன. நீரிழிவு மருந்துகளை உட்கொள்பவர்கள் மற்றும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்காதவர்கள் மருத்துவ ஆலோசனையின்றி வெண்டைக்காயை உட்கொள்ளும் அபாயம் உள்ளது. கர்ப்பிணிகள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள். கர்ப்பிணிகள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் உணவு விஷயத்தில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். இவர்கள் வெண்டைக்காயை உட்கொள்ளும் முன் மருத்துவரை அணுகுவது நல்லது. சிறுநீரக கற்கள். சிறுநீரக கற்கள் இருந்தால் வெண்டைக்காயை சாப்பிடவே கூடாது. ஏனெனில் இது சிறுநீரக பிரச்சனைகளை அதிகரிக்கிறது.
வெண்டைக்காயின் ஆரோக்கிய நன்மைகள். வெண்டைக்காயில் vitamin C, magnesium, folate, potassium போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இவற்றில் ஆக்சிஜனேற்ற பண்புகள் இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் மற்றும் வீக்கத்தை குறைக்கின்றன. வெண்டைக்காயில் நார்ச்சத்து அதிகம். இது செரிமான அமைப்பின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. இவை அனைத்தும் மறைமுகமாக இதயத்திற்கு நன்மை பயப்பதோடு இதய நோய்கள் வராமல் தடுக்கிறது. வெண்டைக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் புற்றுநோயை உண்டாக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களுக்கு எதிராக செயல்படுகின்றன. உடல்நலக் குறைவு இல்லாதவர்கள் இந்த காய்கறியை உணவில் சேர்த்து கொள்ளலாம்.